ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரை. எஃப்ஐஆர் போட்டதே அவங்க சமூகத்தை சார்ந்தவர். எங்கள் அப்பா அம்மா இதுக்கு பொறுப்பு இல்லை.
நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி போக வேண்டியதானே உள்ள, உங்கள் அப்பா அம்மா காப்பாற்றணும்னா.
தங்கை ஸ்ரீமதி மரணத்தில் பொம்மையை தூக்கி கொண்டாந்து போட்டானுங்க தெரியுமா உங்களுக்கு? முதல்ல சாதி சங்கங்களை தடை செய்யுங்க. தமிழ்நாட்டில் எந்த சாதி சங்கங்களும் இருக்கக்கூடாது. சாதியின் பெயரால் இயங்கக்கூடிய இயக்கம் கட்சியாக மாறுது. என்ன நீ என்ன பல்லன் டைம் பரான் டைம் கொடுத்தா ஒழுங்கா ரெடி சொல்லுவானா சொல்ல மாட்டானா?
இப்போ ஜாதியை பின்புலம் தானே வந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுது,
கட்டி கொடுத்தா சந்தோஷமாக வாழ்ந்துருக்குமே.
ஜாதி தடுக்குது இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் தானே நீங்கன்னு சொல்லி நிருபர் கேட்ட கேள்விக்கு கோவப்பட்டவர் தான்.
ம் நீங்கள் பெரியாருக்கே காவி பூசிடுவாங்க. ரொம்ப நாள் இல்லை, பார்த்துட்டே இருங்க. இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் சேர்ந்து இந்த மண்ணை இவ்வளவு மோசமான பாதைக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. இவங்க தான் பொறுப்பு.
இல்லை வாங்க மாட்டோம் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அதெல்லாம்
அதை அவங்களெல்லாம் கைது பண்ணணும், அவங்க அப்பாவை கைது பண்ணியிருக்காங்க, அம்மா வரைக்கும் கைது பண்ணணும்.
ம்
அவனுக்கு என்ன சொல்கிறது, இந்த சாவுக்கு வந்து ஒரு ஒரு நியாயம் கிடைக்கணும். ஏன் அந்த என் பையனை மட்டும் ஏன் வெட்டினீங்க, அந்த பொண்ணு தானே லவ் பண்ணா, அவளை ஏன் வெட்டலைன்னு சொல்லி அந்த கேள்வியெல்லாம் நிறைய கேட்டிருந்தாரு.
ம்
இப்போ ஏன் வாங்க போகிறாரு?
மாநகரத்தினுடைய துணை ஆணையர் சந்தோஷ் அவர்கள் என்ன சாதின்னு கணக்கெடுக்கணும். இப்போ எங்கே சாதி வருதுன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்குற கேள்வி. சிலம்பரசன் எஸ்பி அதே சமூகத்தை சார்ந்தவர். புலன் விசாரணை குழு தலைவர் சுரேஷ் அதே சமூகத்தை சார்ந்தவர். எஃப்ஐஆர் போட்டதே அவங்க சமூகத்தை சார்ந்தவர். இது எப்படி விசாரணை தொடங்கும்? சரி, சிபிசிஐடி விசாரணை போட்டீங்க. சிபிசிஐடி அப்படிங்கிற ஒரு அமைப்பை தமிழ்நாட்டிலிருந்து தடை செய்ய வேணும்னு நான் சொல்கிறேன். அந்த அமைப்பே தவறானது. எடுத்துக்காட்டுக்கு என்னால் சொல்ல முடியும், கள்ளக்குறிச்சி கனியாமூர் ஸ்ரீமதி மரண வழக்கில் சிபிசிஐடி எவ்வளவு பித்தலாட்டங்களை செய்தது, செய்து கொண்டிருப்பது என்பதை நாடே அறியும். அந்த வழக்கை ஊற்றி மூடிட்டாங்க தெரியுமா கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்தில். வேங்கவயலில் மன மலத்தை கலந்து மனிதர்களை குடிக்க வைத்த பொறுக்கிகளை கைது பண்ணாமல் மலந்தண்ணியை குடித்தவர்களையே குற்றவாளியாக்குகிற சிபிசிஐடி.
குடித்தவர்களையே குற்றவாளி ஆக்கியிருக்காங்க.
ஆனால் ஆம்ஸ்ட்ராங் மரணத்தில் சிபிசிஐடி விசாரணை எந்த லட்சணத்தில் வேலை செய்யுதுங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சிபிசிஐடி ஒன்று வருதுன்னு சொன்னாவே அங்கே முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். தங்கை ஸ்ரீமதி மரணத்தில் பொம்மையை தூக்கி கொண்டாந்து போட்டானுங்க தெரியுமா உங்களுக்கு? மாடியிலிருந்து.
ஆமாம்,
என்னைக்கு பொம்மையை தூக்கி மாடியிலேருந்து போட்டாங்களோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சுன்னு நம்ம முடிவுரை எழுதியாச்சு. இப்போ இந்த வழக்கில் என்ன, எடுத்தோன்னே வெட்டுப்பட்ட இடத்துல போய் விசாரணை.
எங்கே ஆரம்பிச்சுது, அவங்களுக்குள்ள எப்படி பழக்கம், என்ன பிரச்சனை, பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சது, அந்த பையன் எப்படி இவனை வர வச்சான், எங்கே வெட்டினான், எதுக்கு வெட்டினான், அதுக்குள்ள ஒரு உள்ளார்ந்த விஷயம் என்ன இருக்குது, எதையாவது வெளியில் வந்ததா?
ஆ ஆ அதாவது ஒரு செய்தி இல்லை, ஒரு விஷயம், சேதுபதினு ஒரு படம் வந்துச்சு தெரியுமா? சேதுபதி அவர் நடிகர் பேர் என்ன? விஜய் சேதுபதி.
விஜய் சேதுபதி. ஆமாம்,
ஒரு சாதியவாதி தான். அந்த சாதியவாதி நடித்த படத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் போயிருக்காங்க அந்த ஜாதி படத்தை பார்க்க திருநெல்வேலியில். அதற்கு முன்னாலேயே தொடங்கிய காதலை சிபிசிஐடி விசாரிக்குமா?
அந்த படம் வந்து பல வருஷங்கள் ஆயிடுச்சு.
இல்லை, ஏழு எட்டு வருஷம் ஆச்சு.
ஏழு ஏழு எட்டு வருஷம் இருக்குமே.
அப்போ எட்டு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காதல் எவ்வளவு தன்மை வாய்ந்தது, இப்போ என்ன தன்மையில் இருக்குது? இந்த காதல் உண்மையிலேயே புனிதமானதாக வளர்ந்து வந்ததா, இப்பொழுதும் இருக்கிறதா, அல்லது முற்று பெற்றதா?
இப்போ இந்த ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் வீட்டில் சொல்லலாம் அப்படின்னு சொன்னதெல்லாம் முழுக்க முழுக்க பொய்யா?
எல்லாம் ப்ராடு, அட்டர் ப்ராடு. ஏன்னா அவன் இல்லை இல்லை தம்பி தம்பி இறந்துட்டான்ல. இப்போ இந்த பொண்ணு சொல்கிறதானே வேத வாக்கு.
இல்லை, உங்கள் வீட்டில் சொல்கிறது, பையன் வீட்டில் சொல்கிறது, கவின் வீட்டில் சொல்கிறதுனா அந்த வந்து விவகாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும், அவங்களுக்கும் தெரியும்.
ஆ இப்போ இந்த பொண்ணு இல்லை, இந்த பொண்ணு என்ன சொல்லுது? பொய் சொல்லுது இல்லை, எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியாது, ஏன் தம்பிக்கிட்ட சொல்லி என் தம்பி வந்து எங்கள் அப்பாக்கிட்ட சொல்லும்போது தான் என்கிட்ட வந்து கேட்டாங்க. புரியுதுங்களா? அப்போது உங்கள் அப்பாவுக்கு தெரியுது, தெரிஞ்சுதானே உன்கிட்ட கேட்டாங்க. நீ என்ன சொன்ன? இல்லைன்னு சொன்ன.
இல்லைன்னு சொன்னேன்.
இல்லைன்னு சொன்னால் உங்கள் அப்பா அம்மா விட்டுருவாங்களா? சொல்லுங்கள். பின்காத்து இல்லாமல் நாற்ற வருமா?
எப்படி வரும்?
அப்போ இவங்க எதை நோக்கி பயணிக்கிறார்கள்?
இப்போ
இரோ இதில் இன்னொரு செய்தி உள்ளார்ந்த விஷயம் என்னென்னா, எங்கள் அப்பா அம்மா இதுக்கு பொறுப்பு இல்லை. சில இந்த மேதாவிகள், சாதிய மேதாவிகள் சொல்கிறானுங்க, அயோக்கிய பயலுக.
இல்லை, அப்போ நான் தான் பொறுப்பு, நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி போக வேண்டியதானே உள்ள, உங்கள் அப்பா அம்மா காப்பாற்றணும்னா.
எப்படி போவாங்க? நான் என்ன கேட்குறேன்னா, ஏன் அந்த சுசித்து அந்த பொண்ணை வெட்டியிருக்க வேண்டியது தானே? உன் கூட பிறந்தது தானே? நீ இவ்வளோ யோக்கியமானவன், இவ்வளோ கம்பீரமானவன், ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரை, நீ வந்து என்ன செஞ்சுருக்கணும்? உன் கூட பிறந்த உன் தங்கச்சி உன் அக்கா வந்து இவ்வளவு ஆண்ட பரம்பரைன்னு கௌரவம் பேசுகிற உன் அக்கா அத்துமீறி போகும்போது உன் அக்காவை வெட்ட வேண்டியதானே? நீ வந்து அவனை போய் வெட்டுறதுக்கு நீ நான் ஒரு வேளை சோறு கொடுத்தியா அவனுக்கு? படிக்க வச்சியா? பதவிக்கு போகிறதுக்கு உதவினியா? கூட்டியை கொண்டே வச்சு வெட்டுறான்னா உங்களுக்கு வெக்கமல்ல? ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிறது, வீர பரம்பரைன்னு சொல்லிக்கிறது, முதுகு பக்கம் வெட்டுறது, மிளகா பொடியை தூக்கிட்டு வெட்டுறது ஒரு வீரமாடா? அயோக்கிய பயல்களா?
சரி சரி, இதுக்கு என்ன தீர்வு?
முதல்ல சாதி சங்கங்களை தடை செய்யுங்க. தமிழ்நாட்டில் எந்த சாதி சங்கங்களும் இருக்கக்கூடாது, எந்த சாதி தலைவரும் தலை தூக்கக்கூடாது. ஒவ்வொரு சாதி சங்க தலைவருக்கு வீடுகளில் ரெய்டு பண்ணுங்க. எத்தனை அருவா வச்சுருக்கான், எத்தனை கத்தி வச்சுருக்கான், எனக்கு உனக்கு எதுக்கு அருவா, உனக்கு எதுக்கு கத்தி, இதெல்லாம் தமிழ்நாடு அரசு செய்யணும். செய்யுமா?
கேள்விக்குறிதான்.
சாதியின் பெயரால் இயங்கக்கூடிய இயக்கம் கட்சியாக மாறுது. அவனை தீவிரமாக கண்காணிங்க. நாயக்கன்கோட்டா கலவரம் நமக்கு எல்லாமே சாட்சியாக நின்றுக்கிட்டு இருக்கு இன்னைக்கு வர. இளவரசன் என்கிற பேராற்றல் மிகுந்த ஒரு பெரும் காதலன் வெட்டி கொல்லப்பட்டான். ஆனால் தண்டவாளத்தில் தா தலை வச்சு இது ட்ரெயினுக்குள்ளே தலையை புகுத்துட்டான்னு இன்னைக்கு வர சொல்லிக்கிட்டு இருக்கிறானுங்க சாதியவாதிகள்.
திவ்யா என்னாச்சு? எங்கே திவ்யா? நான் ஒன்று சொல்கிறேன், திவ்யா இன்னைக்கு வர வாழ முடியல தெரியுமா? உண்மையாக நேசித்த திவ்யா தன் காதலனை நினைத்து நினைத்து கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக அவர் படுகிற வேதனைகளை சொல்லி மாளாது. எனக்கு தெரியும், இங்கே இருக்கிறான் தம்பிகள், அவன் ஊரில் இருக்கிறான், எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க அடிக்கடி. இப்போ இந்த தங்கச்சியை நான் சொல்கிறேன், இந்த தங்கச்சியை எவனாவது கல்யாணம் பண்ணிடுவானா? கல்யாணம் பண்ணி நிம்மதியாக வாழ்ந்துருவானா?
அது ஜாதியவாதிகள் நிறைய இருக்காங்களாங்க.
சந்தோஷமாக வச்சுருப்பானா?
ஜாதியை விட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களா இருக்காங்கல்ல.
என்ன என்ன பண்ணுவான் என்ன பண்ணுவான் கல்யாணம் பண்ணுவான். என்ன நீ என்ன பல்லன் டைம் பரான் டைம் படுத்தா ஒழுங்கா ரெடி சொல்லுவானா சொல்ல மாட்டானா? சொல்லுவானா சொல்ல மாட்டானா?
நிச்சயமா
என்ன பல்லன் டைம் பட பறையன் டைம் படுத்துக்கிட்டு வந்து என்கிட்ட என்ன வீரவசனம் பேசுறியான்னு கேட்பான். கேட்பானா கேட்க மாட்டானா?
நிச்சயமா.
அப்போ இந்த பொண்ணு எப்படி வாழும்? இப்போ கொன்னுட்டீங்க, இப்போ யாரோட வாழ்வை சிதைச்சிருக்காங்க? ஒரு குடும்பமே சிதைஞ்சு போய் நிற்கிது அந்த பக்கம். இந்த சாதிய மேதாவிவாதிய வாதிகள் இருக்கான்ல, ஏன்னா அந்த குடும்பத்துக்கு அறிவுரை சொல்லி பண்ணியிருக்கலாமே, அவனை இன்னும் தடகள வீரராக மாற்றிருக்கலாமே. அந்த பொண்ணு மருத்துவர், நல்லா சந்தோஷமாக தானே வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு, நல்லா சந்தோஷமாக தானே ச சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தது. ஒன்றே முக்கால் லட்ச ரூபா சம்பளம் வாங்கின கவினுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தா நிம்மதியாக வச்சுருந்துருப்பானே. ஏற்கனவே கவின் குடும்பத்துக்கு பத்து கோடி ரூபா சொத்துக்கு மேலே இருக்குது. அவங்க தாத்தாலாம் ஆண்டாண்டு காலமாக அந்த ஊரில் தலைவர், அவங்க அப்பா தலைவர், கட்டி கொடுத்தா சந்தோஷமாக வாழ்ந்துருக்குமே.
ஜாதி தடுக்குது இல்லை.
இப்போ சாதி உன்னைய வந்து எடுத்துருமா?
இப்போ ஜாதியை பின்புலம் தானே வந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுது,
காப்பாற்றிடுவாங்களா?
முயற்சி பண்ணுறாங்க.
இல்லை, அவ சட்டம் என்ன கேவலமானதா?
அப்படிதானே இருக்கு.
இல்லை, என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில்?
இல்லை அப்படிதானே இருக்குங்க.
என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில்? எம் இனமானத்துடைய தேசிய தலைவன் சொன்னான்,
இல்லை இது எங்கே போய் முடிய போகுது? இந்த மாதிரியான ஒரு தொடர்ந்து சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு.
முதல்ல இந்த திராவிட இயக்கங்களை ஒழிச்சு கட்டணும்.
இல்லை
ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு வர்றேன். முதல்ல இந்த சாதி சங்கத்தை ஒழிக்கணும், அவனுடைய தலைவர்கள்லாம் கைது பண்ணணும், சரிங்களா? அடுத்து இந்த திராவிட இயக்கங்களை தமிழ்நாட்டிலேருந்து ஒழிச்சு கட்டணும். இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் சேர்ந்து இந்த மண்ணை இவ்வளவு மோசமான பாதைக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. இவங்க தான் பொறுப்பு. கேட்டால் பெரியார் மண்ணு, பீத்தல் மண்ணு, சமூக நீதி, சக்களத்தி மண்ணுன்னு சொல்லுவாங்க. ஏன் வள்ளுவ வள்ளுவன் மண்ணுன்னு சொல்லுவே பார்ப்போம் வாயால்? ஏன் சொல்ல மாட்டேங்கிறா? இல்லை, பெரியாரை விட பல லட்சம் பல லட்சம் மடங்கு மாபெரும் சிந்தனை புரட்சியாளன் திருவள்ளுவன்.
ஜாதி இல்லை இந்த ரெண்டு ரெண்டு திராவிட
என் மண்ணு திருவள்ளுவன் பிறந்த மன்றா, உலக பொதுமறை தந்த உன்னத பேராசன்றா. பேச சொல்லுங்களேன் இவங்களா. ஏன் பேச மாட்டேங்கிறாங்க திருவள்ளுவரை? பெரியாரை மட்டுமே பீத்திக்கிட்டு இருக்கிறீங்களே, என்ன பிரச்சனை உங்களுக்கு? பெரியார் இந்த மண்ணுக்கு தேவை, மாற்று கருத்து இல்லை. பெரியாரை நாங்கள் நேசிக்கிறோம், மாற்று கருத்து இல்லை. பெரியார் எமக்கு வழிகாட்டி, மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த மண்ணில் பிறந்த வள்ளுவ பெருந்தகை தான் உலக பொதுமறை தந்தவன்.
அதான் வள்ளுவரை போட்டுறதுக்கு தயங்கலாம் கிடையாது. அதுவும் முயற்சி பண்ணுறாங்க. அது அவ அவர் அவருக்கு காவி பேசுறது காவி பூசுறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
எங்கே முயற்சி பண்ணுறாங்க? நீங்கள் பெரியாருக்கே காவி பூசிடுவாங்க, ரொம்ப நாள் இல்லை, பார்த்துட்டே இருங்க. கருப்பாக பூசி வச்சிருக்கிறிய, பெரியாருக்கு காவி அடிக்கிற தேசமாக மாறப்போகிறது எச்சரிக்கை. எங்கள் அண்ணன் திருமா பேசுகிறார், சனாதனத்தை பற்றி பேசுகிறார். சனாதனம் என்னைக்கே குழி இங்கே வந்து உள்ளே புகுந்து இன்னைக்கும் ஆட்டி வச்சு கூத்து பார்க்குற கொடுமை தான் கவின் படுகொலை. நீங்கள் நேற்று பேசுனீங்க பொதுக்கூட்டத்தில், எந்த இடத்துலையாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின்னு சொல்லியிருக்கிறீங்களா? கூர்ந்து கவனிச்சிங்களா அந்த பேச்சை? எந்த இடத்துலையும் முதலமைச்சர் பேரை சொல்லலை.
எதுக்கு கூட்டணி தருமோ?
அது என்னது? யாருக்கு பயந்து கொண்டு?
அதுதான் நானும் கேட்குறேன். ஏன் சொல்லலை? எதுக்கு சொல்லலை?
என்னன்னா இல்லை, என்ன ஒரு விஷயம்னா, என் இனமானத்துடைய தேசிய தலைவனின் கரங்களை பற்றிய கரங்கள் இப்படி பேசுகிறது என்று தான் நான் விரும்பி நிற்கிறேன்.
யார் பவர்ல இருக்காங்க? யார் பொறுப்பு இதுக்கு?
என் தலைவன் நடந்த காலடி தடத்தில் நீங்கள் நடந்தீர்களே, உங்களை நம்பிதானே நாங்களும் இன்று வரை நின்று கொண்டிருக்கிறோம். நீங்களா இப்படி பேசுவது? ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இவ்வளவா வக்காலத்து வாங்குவது? இதுதான் தேசிய தலைவன் உங்களுக்கு நீங்கள் சொன்னீங்களே, என் தாய்க்கு அடுத்த தாயாக நான் கருதக்கூடியவன் இனமானத்தினுடைய தேசிய தலைவன் என்று நீங்கள் தானே பறைசாற்றி. நேற்றைய தினம் உங்களுடைய பேச்சில் ஸ்டாலின் பேச்சே காணுமே. முதலமைச்சர், தமிழ்நாடு அரசு, இதை தாண்டி உங்கள் பேச்சே போகலையே, என்ன காரணம்? ஏன் முட்டு கொடுக்குறீங்க? யார் உங்களை அனுமதித்தது? நேற்று பேசின பேச்சு சனாதனத்தை பற்றி, சனாதனத்தை பற்றி பேசுகிறீர்கள், வாழ்த்துக்கள்.
இல்லை, பேசுறதுக்கு அனுமதிக்கல.
ஆனால்
ஆளும் கட்சியை பத்தி பேசுறதுக்கு அனுமதிக்கல, அதுதான் பிரச்சனை. பேசுறதுக்கான திராணி இல்லை. ஏன்னா நம்ம கூட்டணி தர்மம்னு ஒரு விஷயத்த கையில பிடிச்சிட்டு இருக்கோம்.
எத்தனை காலத்துக்கு இருப்பீங்க கூட்டணியா? வாழ்நாள் முழுவதும் ஒப்பந்தம் பத்திரம் போட்டு கொடுத்துட்டீங்களா? விடுதலை சிறுத்தைகளும் திமுகவும் வாழ்நாள் முழுவதும் ஒப்பந்தம் பத்திரம் போட்டோம், நாங்கள் கூட்டணி சிதையாது.
இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் தானே நீங்கன்னு சொல்லி நிருபர் கேட்ட கேள்விக்கு கோவப்பட்டவர் தான் திருமாவர்கள்.
ம் ம்
அதே அவர் அதுக்கப்புறம் வந்து திராவிட கழகம் தி.மு.க அப்படிங்கிற அந்த ரெண்டு இரட்டை குலை துப்பாக்கியோட நாங்கள் மூணாவது குலையாக இருந்து மூணு குலை துப்பாக்கியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசினவர் தான் அவர்.
திராவிடர் கழகம்னு திராவிடர் கழகம்னு
சரி, அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து ஆளுங்கட்சி இவங்க தானே, இவங்க பண்ணுற ஒரு விஷயத்தெல்லாம் ஏன் கேட்கல, அவங்கள ஏன் நீங்கள் குற்றச்சாட்டில் நீங்கள் கேட்கறது நியாயமான விஷயமா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
இல்லை இல்லை திராவிடர் கழகம் இப்போ கவின் படுகொலைக்கு என்ன கதறினாங்க? இதுவரை ஆணவ படுகொலைக்கு ஏதாவது இந்த வீரமணிங்கிற ஒரு ஒரு சாதியவாதி பேசியதுண்டா? ஏதாவது வாய் திறந்ததுண்டா?
சரி, அது அது இவங்கெல்லாம் பேச மாட்டாங்க, இவங்கெல்லாம் செய்ய மாட்டாங்க. இதுக்கு ஏதாவது என்ன தீர்வு தீர்வுக்கு ஒரு விஷயத்துக்கு வாங்க.
ஆ நான் தான் சொல்லிட்டேன், முதல் தீர்வு சாதியவாதிகளை அடக்குங்கள், சாதிய சங்கங்களை ஒழித்து கட்டுங்கள், திராவிட இயக்கத்தை ஒழித்து கட்டுங்கள் தமிழ்நாட்டிலிருந்து. புதியதொரு அமைப்பு தமிழ்நாட்டிற்கு தேவை. இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் என் இனமானத்துடைய தேசிய தலைவர் நடத்திய வழிப்படை இங்கே தேவை.
கண்டிப்பாக, நிச்சயமாக இந்த விடயத்தில் நிறையா விஷயங்கள் நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த நீங்கள் கொடுத்த அந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.